காலையிலே அம்மா மாட்டை ஓட்டிகிட்டு மேய்க்கிறதுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி சந்தைக்கு போகிற வேலையும் இல்லை, காய் பறிக்கிற வேலையும் இல்லை, தண்ணி கட்டுற வேலையும் இல்லை அப்படிங்கிறனால எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து மேவுக்கு போகிறனால மாட்டுக்கு வந்து வழி தெரியாதுங்க. மாடு அங்கேயும் இங்கேயும் தடுமாறிக்கிட்டு நிற்கிது, மூணு மாற்றி மாற்றி. ஒன்று ஓடைக்குள்ளே இறங்கிட்டு மேலே ஏற முடியாமல் அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு நிற்கிது. ஒன்று ரோட்டில் போயிட்டு திரும்பி ரிட்டன் ரிட்டன் பின்னாடி வருது வண்டி வந்தால். அடுத்தவங்க காட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு அலையுது. 1 மணி வரையும் மாட்டில் மேய்ச்சி கொண்டு வந்து தண்ணி காட்டி கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அஞ்சருப்பு சோளம் அறுக்கலான்னு அறுத்துட்டு இருந்தாங்க. அஞ்சருப்பு சோளத்தில் பூ வச்சிருச்சுன்னா மாடு வந்து தண்டை திங்காமல் விட்டுரும். இதுவே இந்த தண்டை வந்து நம்ம நல்லா காய வச்சு போரில் எடுத்து வச்சு அப்பப்போ போட்டோம்னா நல்லா நொறுங்க தின்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சருவு மட்டும் தின்னுட்டு தண்டை முக்கால்வாசி கழிச்சு வச்சிரும். உங்களுக்கு சருவை இனிக்குது, தண்டு கசக்குதாட்ட தெரியுதுங்க. திங்கிறதுக்கு ஒன்று கூட திங்க மாட்டேங்குது, கொழுப்படுத்துதுங்க. மழை காலத்தில் சாயந்தர நேரத்தில் இந்த கட்டுத்தரையில் கொசு பிடுங்கி எடுக்குதுங்க. அங்கே உள்ள சருவெல்லாம் அள்ளி போட்டு வேப்பலை போட்டு தீயை தான் வச்சு விட்டுட்டு இருந்தேன். கொசுங்கெல்லாம் போய் மாடை டார்ச்சர் பண்ண மாடு போட்டு பால் கறக்கும் போது வால்லே நம்மளை சட்டு சட்டுன்னு அடிக்க வேண்டியது.